உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாஜக அமைச்சர் என்பதை மறந்துவிட்டு காங்கிரஸ் அமைச்சர் போல் நடந்து கொள்வதாக சாய் சரவணகுமார் விமர்சனம் தெரிவித்திருக்கிறார். puducherry சட்டசபையில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார், puducherry யில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது, நடவடிக்கை எடுக்க வேண்டிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாஜக அமைச்சர் என்பதை மறந்துவிட்டு காங்கிரஸ் கட்சி அமைச்சர் போன்று நடந்து கொள்வதாக கடுமையாக விமர்சித்தார். குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்ற முறையில் கண்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய சாய் சரவணகுமார், தமிழகம் உள்ளிட்ட மற்ற மாநிலங்களில் மட்டும்தான் துப்பாக்கி இருக்கிறதா, puducherry போலீஸ் என்ன தீபாவளி துப்பாக்கி வைத்திருக்கிறார்களா என்றும் கேள்வி எழுப்பினார். அமைச்சராக இல்லை என்ற விரக்தியில் சாய் சரவணகுமார் பேசி வருவதாகவும் காவல்துறை மீது குற்றம் சுமத்தி வருவதாகவும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் விமர்சித்தார். காவல்துறை தலைமை அலுவலகத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து ஆலோசனை செய்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அமைச்சராக இல்லை என்ற விரக்தியில் சாய் சரவணகுமார் பேசி வருவதாகவும் காவல்துறை மீது குற்றம் சுமத்தி வருவதாகவும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் விமர்சித்தார். நீதிமன்ற வழிகாட்டுதல் மற்றும் சட்டத்தின்படியே காவல்துறை செயல்படுகிறது. தனிப்பட்ட நபர்களின் எண்ணத்திற்கு காவல்துறை செயல்படாது. சாய் சரவணகுமாரின் கற்பனைக்கெல்லாம் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்த்தால் சரியானது இல்லை, இது ஆபத்தானது. இவ்வாறாக கண்டனம் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய நமச்சிவாயம், puducherry யில் புதிய செயலிகள் மற்றும் குற்றவாளிகளை கண்காணிக்கும் திட்டம் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்கும் வகையில் முக்கிய குற்றவாளிகளின் பட்டியல் தயார் செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்க மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஒப்புதல் கிடைத்தவுடன் முக்கிய ரவுடிகள் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். மேலும் தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதால் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் வகையில் புதிய நடைமுறைகள் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். puducherry யில் நள்ளிரவில் நடந்து சென்ற பெண்ணின் கழுத்திலிருந்த தங்க சங்கிலியை பறித்து சென்ற நபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 6 சவரன் தங்க சங்கிலி மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர்.
puducherry Mettupalayam Ramnagar முன்புறமுள்ள ITI சாலையில் கடந்த மாதம் 13ஆம் தேதி இரவு நடந்து சென்ற விஜயலட்சுமி என்ற பெண்ணின் கழுத்தில் இருந்த 6 சவரன் தங்கச் செயினை அவ்வழியாக மோட்டார் சைக்கிளில் வந்த மர்ம நபர் ஒருவர் பறித்து சென்றுள்ளார். இதுகுறித்து விஜயலட்சுமி மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் வடக்கு SP Ragunayagam தலைமையில் மேட்டுப்பாளையம் காவல் ஆய்வாளர் முத்துக்குமரன் தலைமையில் குற்றப்பிரிவு அமைக்கப்பட்டது. அவர்கள் அப்பகுதியில் உள்ள CCTV காட்சிகளை ஆய்வு செய்தனர். இதில் யமஹா FZ motor சைக்கிளில் வந்த மர்ம நபர் ஒருவர் செயின் பறிப்பில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து வாகன எண்ணை வைத்து போலீஸ் நடத்தி வந்த விசாரணையில் வில்லியனூரை சார்ந்த விக்னேஸ்வர் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் விக்னேஸ்வரை கைது செய்து அவரிடமிருந்து சுமார் ரூபாய் 4.5 லட்சம் மதிப்புள்ள தங்கச் செயின் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தாழ்த்தப்பட்ட சமுதாயம் குறித்து இழிவாக பேசியதாக சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆளும் கட்சி ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் சைபர் கிரைமில் புகார் தெரிவித்துள்ளார். puducherry ஆளும் கட்சிக்கு ஆதரவாக உள்ள முத்தியால்பேட்டை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், puducherry பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவை சார்ந்த ஞானவேல் என்பவர் டிவி நகர் பகுதியில் உள்ள துலுக்கானத்தம்மன் கோவிலுக்கு தனி அதிகாரியாக கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு நியமனம் செய்யப்பட்டார். ஆனால் கோவில் திருப்பணியை தொடங்க திருப்பணிக்குழு அமைக்கப்படவில்லை. இவர் அதிகாரியாக பொறுப்பேற்றதிலிருந்து ஒரு நாள் மட்டும் ஆடி மாத உற்சவம் நடைபெற்றது. இதனால் ஊர் மக்களுக்கும் தனி அதிகாரிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வந்த நிலையில் எந்த பணியும் நடைபெறவில்லை. இது சம்பந்தமாக தனி அதிகாரியை அழைத்து விளக்கம் கேட்டு அவர் சரியாக விளக்கம் அளிக்கவில்லை. இதனை மனதில் வைத்துக்கொண்டு ஊர்க்கூட்டத்தில் தனது பெயருக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் சாதி ரீதியாக அவதூறாக பேசியுள்ளதாகவும் மேலும் தவறான கருத்துக்களை பொதுமக்களிடம் பரப்பியுள்ள நிலையில் கண்டிக்கத்தக்கதாக அவர் தெரிவித்தார். தன் மீது அவதூறு பரப்பிய கோவில் தனி அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க கோரி முதலமைச்சர், சபாநாயகர் மற்றும் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புவதால் சைபர் கிரைம் காவல் நிலையம் ஆகியவற்றில் புகார் கொடுத்துள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். ஆந்திராவில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள காரைக்கால் மீனவர்களின் 4 படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடுவிற்கு puducherry முதல்வர் ரங்கசாமி கடிதம் எழுதியுள்ளார். ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள ஜுவாலைதீன் துறைமுகத்தில் puducherry மாநிலம் காரைக்கால் கீழகாசக்குடி பகுதியை சார்ந்த கலைமணி மற்றும் முத்தமிழ் செல்வன் ஆகியோருக்கு சொந்தமான படகுகள் ஆந்திர மீனவர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டு ஜுவாலையத்தின் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதேபோல காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியை சார்ந்த பால தண்டாயத்திற்கு சொந்தமான 2 படகுகள் என மொத்தமாக 4 மீன்பிடி படகுகள் உள்ளூர் மீனவர்களால் அதே துறைமுகத்தில் பிடித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காரைக்கால் மீனவ பிரதிநிதிகள் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி ஆந்திர மீனவர்களால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள படகுகளை விரைந்து விடுவிப்பதற்கு ஆந்திர பிரதேச அரசு அதிகாரிகளோடு பேசி உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவிற்கு கடிதம் எழுதியுள்ளார். பொருட்களில் GSTயில் திருத்தப்பட்ட விலை விவரங்கள் ஒட்டப்படாமல் விற்பனை செய்வது கண்டறியப்பட்டால் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து puducherry அரசு சட்டமுறை எடையளவை கட்டுப்பாடு அதிகாரி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய அரசாங்கத்தால் விதிக்கப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது GST கீழ் கூறப்பட்டுள்ள பொருட்களுக்கு குறைக்கப்பட்டுள்ளது. இந்த குறைக்கப்பட்ட வரி அடுக்குகள் அடுத்த மாதம் 22ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் அமலாக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய GST 5% மற்றும் 18% ஆகிய 2 அடுக்கு கட்டமைப்பிற்கு எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் அத்தியாவசியமான வீட்டுப் பொருட்கள் மீதான வரிகளை 5% 0ஆக குறைக்கப்பட்டுள்ளன. இதுபோன்று திருத்தப்பட்ட விலை விவரங்களை முத்திரையிட்டு அல்லது ஸ்டிக்கர் ஒட்டி விற்பனை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. பொருட்கள் பழைய GST விலைக்கு அல்லது திருத்தப்படவில்லை மற்றும் விவரங்கள் ஒட்டப்படாமல் விற்பனை செய்வது கண்டறியப்பட்டால் விதிமீறும் மொத்த மற்றும் சில்லறை வியாபாரிகளுக்கு சட்டமுறை எடையளவை சட்டம் 2009 பிரிவு 36(2) கீழ் அதிகபட்ச தண்டனையான 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற உத்தரவை பின்பற்றி puducherry யில் தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்காத உள்ளாட்சித்துறையை கண்டித்து சமூக ஜனநாயக இயக்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உச்சநீதிமன்ற உத்தரவை பின்பற்றி puducherry யில் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும், தெருநாய்களுக்கு கருத்தடை செய்ய வேண்டும், வெறிநாய்களின் தொல்லைகளிலிருந்து மக்களை பாதுகாத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் உள்ளாட்சித்துறை முன்பு நடைபெற்றது. இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுவை அரசு மற்றும் உள்ளாட்சித்துறை அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தீபாவளி தொகையை ரூபாய் 5000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி AITUC தொழிற்சங்கம் சார்பில் சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சட்டமன்றம் அருகே பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தீபாவளி பண்டிகை காலங்களில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தீபாவளி உதவித்தொகையை 5000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும், கட்டுமான வாரிய உறுப்பினர்களுக்கு உதவித்தொகை 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்கிட வேண்டும், அமைப்பு சாரா நலவாரியத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும், பாசிக் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க சட்டமன்றத்தில் ஒதுக்கீடு செய்த ரூபாய் 38 கோடியை உடனடியாக அந்தந்த ஊழியர்களுக்கு சம்பளமாக வழங்க வேண்டும், பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு நிலுவை ஊதியத்தை நீதிமன்ற உத்தரவின்படி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சட்டமன்றம் அருகே AITUC சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. AITUC மாநில பொதுச் செயலாளர் சேதுசெல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். சுல்தான்பேட்டையில் ரூபாய் 1,61,00,000 செலவில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை கிராமத்திற்குட்பட்ட முகமதியா நகர், ராஜா நகர், குளம் முதல் அரசூர் சாலை சந்திப்பு வரை உள்ள மெயின் ரோடு ஆகிய பகுதிகளில் ரூபாய் 1,61,00,000 செலவில் puducherry அரசின் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவின் மூலமாக புதிய தார் சாலை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தாரர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக நிர்வாகிகள், வியாபாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சரவணன் என்ற தில்லை சபாபதி பிறந்தநாளை முன்னிட்டு கோர்க்காடு புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை நிறுவனர் சரவணன் என்ற தில்லை சபாபதி பிறந்தநாள் விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கோர்க்காடு புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை நிறுவனர் சரவணன் என்ற தில்லை சபாபதி கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சண்முகம், நாராயணன், ராமசுவாமி, கணேசன், மோகன், சதீஷ், கார்த்திக், அசோக், சாட் சங்கர், ஆறுமுகம், குமார், மணி, விஜயகுமார், சங்கர், ஜீவா, விக்னேஷ், மௌலி மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திரளானோர் மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோவிலில் தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெற்ற நவராத்திரி விழா பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நிறைவடைந்தன. புதுச்சேரியை அடுத்துள்ள ஆரோவில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோவிலில் நவராத்திரி திருவிழா செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அக்டோபர் 1ஆம் தேதி வரை 10 நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாகி டாக்டர் சுஜாதா மோகனசுந்தரம் அவர்கள் தினமும் சிறப்பு பூஜைகள் செய்தார். மேலும் வில்லியனூர் நாட்டிய சாஸ்திராலயா நடனப்பள்ளியின் குருக்கள் உமா மற்றும் மாதவி அவர்கள் தொடர்ந்து 10 நாட்கள் கலை நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்தினர். இதில் பரதநாட்டியம், வாய்ப்பாட்டு, இசை கருவிகள் என வெகு சிறப்பாக நிகழ்ச்சிகள் நடத்தினர். மேலும் அவர்களின் மாணவர்கள் மட்டுமல்லாமல் புதுவை மற்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவர்களும் பங்கு பெற்றனர். இதில் தினமும் சிறப்பு விருந்தினராக புகழ்பெற்ற இசை மற்றும் நடன கலைஞர்கள் மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நீதிபதிகள், அரசு துறையின் உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், அனைத்து கட்சியின் அரசியல் பிரமுகர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்று மாணவர்களை வாழ்த்தி பரிசளித்தனர். இவற்றை சிறப்பிக்கும் விதமாக பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் விழா நிறைவடைந்தன. மற்றும் தினமும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் திருக்கோவில் சார்பாக சிறப்பு உணவும் வழங்கப்பட்டது. காட்டிரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டிரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் ஆலயத்தின் மேல் பௌர்ணமி தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட 5 அதிர்ஷ்டசாலி பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகளும் வழங்கப்பட்டது. வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாட வீதியை பௌர்ணமி விழாக்குழு மற்றும் இளைஞர் குழு 135வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாடவீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 135வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், கல்வி, வேலை வாய்ப்பு, குடும்ப பிரச்சனை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது. இவ்வாறாக பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாடவீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். மேலும் இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மரக்காணம் அருகே ஞான கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. முன்னூர் அங்காளம்மன் சங்கர் சுவாமி அவர்களால் மாலை சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் எறையூர் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் பூதகாளி அம்பாளுக்கு கோமாதா பாசு வழங்கினர். தென்கோடிப்பாக்கம் நந்தன் கோவில் எலக்ட்ரிக் மேளம் வழங்கினார். நிகழ்ச்சியில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சா. புஷ்பராஜ், கொந்தமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கூட்டுறவு வங்கி இயக்குனர் கீழ் கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், உலகபுரம் பெருமாள், காரட்டை ஜோதி பிரகாஷ், ஜனார்த்தனன், நாட்டாமை Kannan, tank operator Ravi, electrician Gopu, Puthupattu மேஸ்திரி விஜி, பூக்கடை வெற்றிவேல், கோவில் பூசாரி லக்ஷ்மி அம்மாள் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. Puducherry Koodapakkam main road Aishwarya golden சிட்டியில் சுயம்பாக உருவாகியுள்ள திரு சின்ன திருக்கைலாய சிவாலயத்தில் புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. puducherry வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் கூடப்பாக்கத்தில் அருள்மிகு மலையரசி அம்மை உடனுரை திருக்கூடல் பாகன் கைலைநாதன் எழுந்தருளிருக்கும் சின்ன திருக்கைலாயத்தில் புரட்டாசி மாத பௌர்ணமி விழா நடைபெற்றது. இதில் காலையிலிருந்து திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது. மதியம் தொடர் நாடக சாதனை நிகழ்வின் மூன்றாவது நாடகமாக 63 நாயன்மார்களுக்குள் இயற்பகை நாயனார் நாடகம் நடைபெற்றது. puducherry ஆக்ட் படைப்பாளர் குழு முனைவர் லிங்கேஸ்வரன் கதை வசனத்தில் அப்துல் ஷெரீப் அவர்களின் இயக்கம் மற்றும் ஒப்பனையில் பரமேஸ்வரி மேற்பார்வையில் மேடை நாடக அலங்கார பொருட்கள் சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை வழங்க இயற்பகை நாயனார் புராணம் நாடகம் நடத்தினர். தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம், மதிய உணவு பெண்களே முன்னின்று செய்யும் ஸ்ரீ சிவசக்தி கேட்ரிங் சுமதி பேபி அவர்களால் செய்து வழங்க பரிமாறப்பட்டது. மாலையில் சிவ ஆகம விதிப்படி பெண்களே முன்னின்று நடத்தும் அம்மையப்பர் கலச வழிபாடு நடத்தி திருமதி சாந்தி மற்றும் சிவ அன்பர்கள் பொதுமக்கள் கைலாயத்திற்கு தங்கள் திருக்கரங்களாகி திருக்குட புனித நன்னீராட்டு செய்தனர். பொதுமக்கள் பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள், மருந்து திரவியங்கள் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சிவஞானியார் சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவும் நடைபெற்றது.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சல சுவாமி சிவன் ஞானியார், ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என்று கூறினார். விழாவில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் இரவு அருள் உணவும் வழங்கப்பட்டது.